ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி மருந்து குழம்பு தான் வைக்க போகிறேன். இந்த மருந்து குழம்புல சுக்கு, மிளகு, சீரகம், பூண்டுன்னு எல்லாமே சேர்த்துருக்கிறதால இப்போ இருக்கிற கிளைமேட்டுக்கு குழந்தைங்க பெரியவங்கன்னு எல்லாருக்குமே சளி இருமல் தொல்லை அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த குழம்பை வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும் அண்ட் ஹெல்த்தியாகவும் இருக்கும். தொண்டைக்கு ரொம்பவே இதமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க இந்த மருந்து குழம்பு எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். மருந்து குழம்பு செய்கிறதுக்கு முதல்ல கடாயில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். அடுத்து இதோட ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெள்ளை நிற கடுகாக இருந்தால் இன்னுமே நல்லது. என்கிட்ட வெள்ளை நிற கடுகு இல்லைங்கிறதால நான் கருப்பு நிற கடுகு சேர்த்துக்கிறேன். அடுத்து இதோட பாதி விரல் சைஸ் சுக்கு எடுத்துருக்கிறேன். சுக்கு நல்லா உரலில் தட்டிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க, இல்லைனா மிக்சியில் அரைபடாது. அடுத்து இதோட 8 பல்லு பூண்டு சேர்த்துட்டு நல்லா வாசனை வர வரைக்கும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், சுக்கு பூண்டோட நிறம் மாறாமல் நல்லா சூப்பராக வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இந்த மசாலாவை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சிடலாம். இது நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்க போகிறோம். அடுத்து அதே கடாயில் 2 குழிக்கரண்டி அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா இன்னுமே நல்லது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கை நிறைய சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து நல்லா சின்ன வெங்காயம் செவக்க வதக்கி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் 2 தக்காளி பழம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துட்டு அதோட தேவைக்கேற்ப உப்பு, மஞ்சள் தூள், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு தக்காளி பழம் நல்லா குழைய வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வதங்கி வர்றதுக்குள்ளேயும் நம்ம வறுத்து வச்ச மசாலா நல்லா ஆறடிச்சு அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். அடுத்து தக்காளி எந்த அளவுக்கு குழைய வதங்கி வந்திருக்குதுன்னு பாருங்கள். நல்லா சூப்பராக வதங்கி வந்துருச்சு. அடுத்து இதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷம் போல் எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலா நல்லா வதங்கி வந்துருச்சு. அடுத்து இதோட ஒரு லெமன் சைஸ் புளியை நல்லா ஊற வச்சுட்டு கரைச்சி புளிக்கரைசல் எடுத்து வச்சுருக்கிற அந்த தண்ணியை தேவைக்கேற்ப சேர்த்துக்கலாம். இந்த மருந்து குழம்புக்கு புளியோட அளவு கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நாள் பட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அருமையான சுவையில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம வறுத்து அரைச்ச சுக்கு பூண்டு மசாலா சேர்த்துட்டு தேவைக்கேற்ப பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டுருங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்க விட்டுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் குழம்பு எந்தளவுக்கு கொதிச்சுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குதுன்னு பாருங்கள். இந்த குழம்பு ஒரு வாரத்துக்கு கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாம். நாளாக நாளாக தான் இந்த குழம்போட டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்கும். அடுத்து ஃபைனலாக ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு செகண்டுக்கு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் சர்வ் பண்ணுங்கள். அந்த கருவேப்பிலையோட ஃப்ளேவரில் சுக்கு மிளகோட லைட்டான காரத்துலேயும் இந்த குழம்போட டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோதாங்க, இப்போ இருக்கிற கிளைமேட்டுக்கு தொண்டைக்கு எதமாக என்னோடய ஸ்டைலில் மருந்து குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குழம்பு சுட சுட சாதத்தோடையும் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். இட்லி தோசைக்கும் இன்னுமே அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.